முழு ஃப்ளெஜ்ஜில் எடுத்து நாங்கள் செய்ய ஆரம்பிச்சோம். அப்படியே மெது மெதுவாக செஞ்சுட்டு இருக்கும்போதெல்லாம் இந்த ஒரு பிளானில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னார் இல்லைங்களா, அந்த ஒரு ஸ்டார் எக்ஸிக்யூட்டிவ் அந்த மாதிரி ஸ்டார் கோல்டு மாறி வந்துட்டே இருக்கிறது கூட லெவல் கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த நிறுவனத்துலாம் நாம அச்சீவ் பண்ணுறது நம்ம பண்ணால் மட்டும்தான் அந்த லெவல் நமக்கு தெரியும், கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் இது மெதுவாக செஞ்சுட்டே இருக்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் எக்ஸிக்யூட்டிவ் ஒரு பொசிஷன் வந்து வரும்போது மிஸ்டர் மோகன்குமார் சார் வந்து திருச்சியிலேருந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவர் எடுத்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டாங்க. அப்போ தான் தெரிஞ்சது ஒரு பின் லெவல் இதில் ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம வந்திருக்கிறன்ற ஒரு விஷயம் நமக்கு வந்துருது. அப்படியே மெதுவாக செஞ்சுட்டே இருந்தால் ஸ்டார் கோல்டு ஆச்சு, அப்படியே பார்த்தீங்கன்னா டிவைன் ஸ்டார் ஆயாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்ததான் நம்ம வந்து ஒரு மகாபலிபுரம் ஆர்டிபின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று பண்ணிட்டு நம்ம அதுக்கு வந்து போனோம். அங்கேயும் திரும்ப ஒரு எம்டியை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. உண்மையிலேயே ஒரு அமேசிங்கான ஒரு செக்ஷன் ரெசிடென்ஷியல் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ன்றது நம்முடைய நிறுவனத்துலேருந்து எக்ஸலண்ட்டான ஒரு சிஸ்டம் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த சிஸ்டத்தில் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வந்தோம். அப்போ வந்து டிவைன் முடிச்சு அதுக்கு மேலே வந்தாச்சு. அதுக்கு அடுத்து இன்னொரு குவாலிஃபிகேஷன் பண்ணோம். அடுத்து கோவாக்கு ஆர்டிபிக்கு திரும்ப வந்து போனோம். அதுலேயும் மிஸ்டர் அசீம் சார் நம்முடைய கம்பெனி எம்டி அங்கேயும் சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிரியேட் பண்ணுது. அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் நமக்கு வந்து ஈகிள்ன்ற ஒரு லெவல் வந்து வந்தாச்சு. அப்போ ஒரு ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்க ஒரு சிறிது காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் மாறதுக்கான ஒரு வாய்ப்புன்றது இங்கே இருக்குது. அதே மாதிரி என்னுடைய வருமானம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ் நிறுவனத்தில் வந்து நான் இருக்கும்போதெல்லாம் வந்து ஒரு 35,000 ரூபா சம்பாதிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் ஆச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 6வது மாதத்துல வந்து எடுக்க முடிஞ்சுது. இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சராசரியாக இந்த பிசினஸ் இப்போ வந்து ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலே நான் இதில் ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். அது thank you. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லிங்கன்னா பவர் மார்னிங் மீட்டிங்கில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல முதல்ல நான் வந்து உட்கார ஆரம்பித்தேன். உட்கார்ந்தது இல்லாமல் என்னுடைய நண்பர்கள் அத்தனை பேரையும் நான் வந்து யாரெல்லாம் இதில் வந்து ஐடியா எடுத்து நான் வந்து கொண்டு வந்தேன்னா அவங்க அத்தனை பேரும் நான் வந்து காலையில் டெய்லி கால் பண்ணி கால் பண்ணி அவங்கள பவர் மார்னிங் மீட்டிங்கில் ப்ளக்இன் பண்ணிட்டு இருந்தேன். ப்ளக்இன் பண்ணுறது மூலமாக நான் மட்டும் சம்பாதிக்கல, என்னோட டீமில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நபர்கள் இதில் வந்து செக் வாங்கியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறதுக்கான பவர் மார்னிங் மீட்டிங் இருக்குது. அந்த சிஸ்டம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் செஞ்சேன். அந்த செஞ்சனால எங்களுக்கு இந்த வெற்றி கிடைச்சிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வெற்றி கிடைக்கும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத். Thank you.
என்னோட பேர் சுந்தரவேல். நான் காரைக்கால் பகுதியிலேருந்து வந்திருக்கேன். இந்த வியாபார வாய்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 மாதங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈகிள் சார் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருடங்கள் 2 தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துருக்கேன். அதில் பேசிக் சேலரி ஒரு 3500ல் ஸ்டார்ட் ஆகி 40,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வேலை நான் வருமானம் பண்ணியிருக்கேன். 2 வருடத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஜாபை வந்து நல்ல ஜாப்பு, நல்ல அக்கௌண்ட்ஸ், என்னோடய டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்ஸ் அதுதான் பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய ஜாப் வந்து பார்த்திங்கன்னா நானாக குயிட் பண்ணிட்டு வெளில வந்துட்டேன். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு மார்க்கெட்டிங் பிளான் இருக்குது, இந்த மாதிரியான ஒரு வியாபார வாய்ப்பு இருக்குங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிறுவனங்கள் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னோடய ட்ரீம் இன்கம் பார்த்திங்கன்னா சீக்கிரமே 1 லட்சம். இன்றைக்கி இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா சராசரி வருமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து 1 லட்ச ரூபா இருந்தால் தான் ரன் பண்ண முடியுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சர்வேவே சொல்லுது. அப்போ அந்த நிலைக்கு போகணுன்னா அந்த வேலையை பார்த்துட்டு என்னோடய பகுதி நேரத்தில் மட்டும்தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏற்கனவே ஒரு 10 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் இருந்தேன். அதில் வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 48,000 ரூபா வந்து வாங்கியிருந்தேன்.
அப்போ அந்த கம்பெனிலையும் வந்து பார்த்திங்கன்னா அது பண்ணுறதுக்கான சாத்தியம் அங்கே இல்லை. ப்ளஸ் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஜாப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் 1 லட்சத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முழு நேரமாக அந்த வியாபார வாய்ப்பு எடுத்து பண்ணுறேன். பார்த்திங்கன்னா முதல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2023 வந்து ஏப்ரல் மாதம் இதில் ஜாயின் பண்ணோம். மே மாதம் முதல் மாதம் எனக்கு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 2700 ரூபா வந்துச்சு. படிப்படியாக அது வந்து பார்த்திங்கன்னா 9000, 13,000, 22,000 இதே மாதிரியே படிப்படியாகி நான் ஹையஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா 57,800 57,899 ஹையஸ்ட் இன்கம் வாங்கியிருக்கேன். இது மட்டும் இல்லை, என்னோடய மாத சராசரி வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகபட்சம் இதில் டோட்டலாக இதில் வாங்கின இன்கம் 5.5 லட்ச ரூபா வாங்கியிருக்கேன். இந்த 16 மாதம் ஃபுல் டைம் பிஸ்னஸ், அதாவது ஃபுல் டைம் ஜாபில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரலும் என்னோடய டைம் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி நேரம் 9 மணி நேரம் அங்கே லாக் ஆகிடும். ஆனால் அங்கே ஃபிக்ஸ்டு இன்கம். ஆனால் இங்கே வந்து மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வருமானம் கூடிக்கிட்டே இருக்குது. ஜூலை மாதம் 51, அப்புறம் பார்த்திங்கன்னா 57, அப்புறம் பார்த்திங்கனாக்கா 57, இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக போய்ட்டுருக்கு. இன்னும் சில மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 லட்சம் இலக்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடைய முடியும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கு வச்சு இந்த வருமானம் வரும் அப்படிங்கிறத சொல்லணும்னா அது இங்கே மட்டும்தான் நடக்கும். சார் சொன்ன மாதிரி உலகத்தில் 8வது அதிசயம்னா வந்து பார்த்திங்கன்னா அது Proveda. சரியான கம்பெனி, சரியான மார்க்கெட்டிங் பிளான், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய ப்ராடக்ட் வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதில் ஜெயிக்கலைன்னா எதுலேயுமே சத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்க முடியாது. சரியான முடிவெடுங்க. ஜெய்ஹிந்த், ஜெய் Proveda.
Good morning. என்னுடைய பேர் மோகன் ஃப்ரம் காவேரிப்பட்டினம். ப்ரோவேதாவில் ஈகிள் லெவலில் இருக்கேன். நான் நெட்வொர்க் வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ஜாப்பில் இருந்தேன். ஜாப்பை வந்து ஒரு 10 இயர்ஸ் பண்ணிவிட்டு வேளாண்டு வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட்டாக சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருந்தேன். தொழில் செஞ்சுட்டு இருக்கும்போது தான் வந்து இந்த நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா 2000 எனக்கு அறிமுகம் ஆச்சு. அந்த நெட்வொர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 சொன்ன விஷயங்கள், ட்ரீம், கனவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பட் அதில் வந்து ஒரு ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியல. சரி, நிறைய நெட்வொர்க் ரெண்டே ரெண்டு நெட்வொர்க் தான் நான் பண்ண, வேறு அதிகமாக எதுவும் பண்ண கிடையாது. நெட்வொர்க்கை வேணாம் அப்படின்ற முடிவு பண்ணிட்டு தான் நான் வீட்டில் இருந்தேன். நிறைய பேர் நெட்வொர்க் அனுபவம் இருப்பீங்க. நிறைய கம்பெனி மாற்றி மாற்றி எதுலையுமே சக்ஸஸ் பண்ண முடியல. நாம ஏன் திரும்ப அதை போய் டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வேணாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஒரு கால் வந்துச்சு. மோகன் சார் அவங்கள மீட் பண்ணணும்னு சொன்னார். மிஸ்டர் மோகன் சார் திருச்சி, அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு கொடுங்க. அவர் கால் பண்ணும்போது தெரிஞ்சுக்கினேன் இவங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் சொல்லிட்டு தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அவர் வந்தாலே நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல. ஆல்ரெடி ஃப்ரெண்டு வாங்க சார் சொன்னேன், வந்தார். ஒரு 4 மணிக்கு வந்தார், பிளான்லாம் சொன்னார்.
அது சொல்லும்போது எல்லாமே கேட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. பட் பின்னாடி முன்னாடி நடந்த அனுபவம் வந்து உள்ள வேணாம், நமக்கு வேணாம், வேறு தொழில பார்க்கலாம்னு சொல்லி மனசுக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எக்ஸ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பிளான்லாம் மாற்றுறாங்க, அப்போ இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு எண்ணம். எப்படி இருந்தாலும் சேரக்கூடாது மனசுக்குள்ள ஒரு எண்ணம், ஓகேங்களா. அது சார் சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் டே வாரத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா அப்போ ஒசூர் வருவார், அப்போ கால் பண்ணுவார், சார் என்ன முடிவு பண்ணுங்க, என்ன முடிவு பண்ணுங்க அப்படின்ட்டு. சொல்கிறேன் சார், சொல்கிறதா சொல்லிட்டு அப்படியே டைம் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா mister Sivakumar sir, Suresh sir, நாங்களாம் ஒரே டீமாக இருந்தோம். சாருக்கும் இதே மாதிரி தான் அவங்க சார் கால் பண்ணியிருக்காரு. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் அப்படியே போயிடுச்சு. ஃபாலோ பண்ணிக்கிறாரு, 2 மாதம் அப்படியே டைம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிவகுமார் சார், சுரேஷ் சார்லாம் ஒரு இடத்துல நம்ம எங்கள் வீட்டில் வந்து மீட் பண்ணி, நெட்ஒர்க்கே வேணான்னு சார், திரும்ப கம்பெனி அதே பொருள் அதே பிளான் எதுக்கு சார் திரும்ப டைம் வேஸ்ட் பண்ண சொல்லி எல்லாம் சொன்னோம். லாஸ்ட்டில் இது கடைசி டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணோம். நாங்கள் 3 பேரும், சிவகுமார் சார், சுரேஷ் சார், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான்.